இன்றைய தியானம். அச்சுருவாணி. அண்ணலே, உலகனைத்தும் அசைகிறது எனினும் என் உள்ளம் அசையாது இருக்குமாக. சக்கரம் சுழல்கிறது, அதனில் உள்ள அச்சுருவாணி சுழல்வது இல்லை. சக்கரத்தை சுழற்றுவதற்கு அச்சுருவாணி அசையாது இருக்க வேண்டும். சக்கரம் போன்று சுழல்கிற மனது அச்சுருவாணி போன்று அசையாது இருத்தல் வேண்டும். அசையாத மனது ஆத்மஸ்வரூபம் ஆகிவிடுகிறது. நடுவு நிலையை அணுக அணுக அதன் அசைவு குறைகிறது. நடுநிலைக்கே வந்துவிடும் பொழுது அது அசைவதில்லை. நடுவு நின்றார் சிலர் ஞானிகள் ஆவர், நடுவு நின்றார் சிலர் தேவரும் ஆவர், நடுவு நின்றார் சிலர் நம்பனும் ஆவர், நடுவு நின்றாரொடு நானும் நின்றேனே.